ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் BHAGAVATHAM ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 8 சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதம் 7. சோ அஸ்வமேதைர் அயஜத சர்வவேத சுர ஆத்மகம் ஔர்வ உபதிஷ்ட யோகேன ஹரிம் ஆத்மானம் ஈஸ்வரம் தஸ்ய உத்ஸ்ருஷ்டம் பசும் யக்ஞே ஜகாராஸ்வம் புரந்தரக. One by one meaning. ச அவர், சகர மகாராஜா, அஸ்வமேதை அஸ்வமேத யாகத்தை செய்து, அயஜத வழிபட்டார், சர்வவேத சர்வ வேதங்களுக்கும், சுர மற்றும் கற்றறிந்த எல்லா முனிவர்களுக்கும், ஆத்மகம் பரமாத்மா, ஔர்வ உபதிஷ்ட யோகேன அவரவரால் உபதேசிக்கப்பட்ட அஷ்டாங்க யோக பயிற்சியினால், ஹரிம் பரமபுருஷரான ஹரியை, ஆத்மானம் பரமாத்மாவை, ஈஸ்வரம் பரம ஆளுநரை, தஷ்ய அவருடைய சகர மகாராஜனுடைய, உத்ருஷ்டம் பலியிடுவதற்குரிய, பசும் யாக பசுவை, யக்ஞே யாகத்தில், ஜஹார திருடினார், அஸ்வம் குதிரையை, புரந்தர ஸ்வர்கராஜனான இந்திரன். பதம் 8. சுமத்யாஸ்தனயா திருப்தா பிதுர் ஆதேசகாரிணக ஹயம் அன்வேஷமானாஸ்தே சமந்தான்யகனன் மஹீம். One by one meaning. சுமத்யா தனையாக சுமதி மகாராணிக்கு பிறந்த மகன்கள், திருப்தா தங்களுடைய வீரியத்திலும் செல்வாக்கிலும் மிகவும் கர்வம் கொண்டிருந்தனர். பிதுகு தங்களது தந்தையின் அதாவது சகர மகாராஜனின், ஆதேசக்காரின கட்டளைப்படி, ஹயம் இந்திரனால் அபகரிக்கப்பட்ட குதிரையை, அன்வேதசமான தேடும் பொழுது, தே அவர்கள் அனைவரும், சமந்தாத் எல்லா இடங்களிலும், ஜகனன் தோண்டினர், மஹீம் பூமியை. டிரான்ஸ்லேஷன். சகர மகாராஜனுக்கு சுமதி, கேசினி என்ற இரு மனைவிகள் இருந்தார்கள். சுமதியின் மகன்கள் தங்களுடைய வீரியத்திலும் செல்வாக்கிலும் மிகவும் கர்வம் கொண்டிருந்தனர். தங்களது தந்தையின் உத்தரவுப்படி காணாமல் போன குதிரையை தேடினார்கள். இப்படி தேடும் பொழுது அவர்கள் பூமியை மிகவும் பரவலாக தோண்டினார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் BHAGAVATHAM ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 8 சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் 7, 8 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.